வணக்கம். தமிழன் செய்திகள். சேலம் ஓமலூர் அதிமுக கட்சி அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். சேலத்தில் பேட்டியளித்த எடப்பாடி பழனிசாமி, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், எனவே உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் அவரது குடும்பத்தினர் மற்றும் அவரது கட்சி நிர்வாகிகள் வலியுறுத்தி வருகின்றனர்.
திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்டா தெரியும், எல்லாம் உட்கட்சி சண்டை, பாகம் பிரிக்கிற சண்டை தான் நான் கருதுறேன். அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. எங்களுக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில அவருக்கு ஒரு ஒற்றுமை கிடையாது. இங்க மட்டும் இல்ல, காஞ்சிபுரத்திலே அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்குது. பாருங்க, அங்க ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் பார்த்தேன், வெளியில வர்றாங்க. அந்த அவருடைய மேயர் மேத ஒரு சரி நகரமன்ற தலைவரா இங்க அவருடைய அங்க இருக்கிற அது மாநகராட்சி தானே, காஞ்சிபுரம் இல்ல காஞ்சிபுரம் மாநகராட்சி அங்க இருக்கிற கவுன்சிலர்லாம் அங்க இருக்கிற மேயர் மீது குற்றம் சுமத்தி அவர்களை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கடிதம் கொடுக்குறாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நிர்வாக திறமை இல்லாத ஒரு ஆட்சி நடக்குது. அது உள்ளாட்சின்னா படுபாதாளத்துக்கு போயிட்டு ஒரு நிர்வாக திறமையே இல்லை. அடிப்படை வசதியில மக்களுக்கு கிடைப்பதில்லை இந்த ஆட்சியில.
சார், ஜெயலலிதா அவர்களே வந்து அவரை எதிர்த்த காளிமுத்து, நெடுஞ்செழியன் அவர்கள்லாம் வந்து ஒரு சமயத்துல இணைச்சிக்கிட்டாங்க. ஆனா வந்து தொடர்ந்து இணைக்கிறதுக்கு இவர் ஏன் மறுத்து வர்றாருன்னு சொல்றாங்க
நீங்க வேறுன்னு ஏதாவது கேள்வி கேட்கணும்னு கேட்கறீங்க. நான் தான் அந்த கேள்விக்கே வேலை கேள்விக்கே அதாவதுங்க, வெளியேற்றப்பட்டவங்களுக்கு போய் கேள்வி கேட்டாங்க, அவர்கள் ஏதாவது பதில் சொல்லுவாங்க.
சார். இப்ப புகழேந்தி இப்ப சொன்னாங்க.
நீங்க ஊடகத்துல விறுவிறுப்பான செய்தி வேணும்னு எங்கள் மூலமாக கிடைக்கிறீங்க, அது வேண்டாம். அவர்களெல்லாம் போய் கட்சி ஆஃபீஸ் உடைக்கல, கட்சிக்காரனை அடிக்கல, கட்சியுடைய வாகனத்தை நொறுக்கல, அவரெல்லாம் பொருளை திருடிக்கிட்டு.
ராணிப்பேட்டையில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செவிலியர்கள் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டையில் ஆண்கள் பெண்களுக்கான திருமண வயது, குழந்தைகளின் பிறப்புக்கான இடைவெளி மற்றும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறித்தும் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கடலூரில் சொந்த இடத்தில் தங்களை அனுமதிக்காமல் தரக்குறைவாக பேசி தங்களை மிரட்டும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கூறி மனு அளித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் பழங்குடி வகுப்பை சேர்ந்த வெள்ளச்சி என்ற பெண் கோகுலகிருஷ்ணன் என்பவரிடத்தில் 10 சென்ட் இடம் வாங்கி அதனை பத்திரப்பதிவும் செய்துள்ளார். இதனையடுத்து ஜெயபால், வீராசாமி மற்றும் நேரு ஆகிய மூவர் வெள்ளச்சியை தரக்குறைவாக பேசி அந்த இடத்திலிருந்து வெளியேற்றியுள்ளதாக தெரிகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜிடம் பாதிக்கப்பட்ட பெண் மனு அளித்தார்.
பெரம்பலூர் அருகே அருமடல் கிராமத்தில் மகா முத்துமாரியம்மன் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபாடு செய்தனர். பெரம்பலூர் அருகே அருமடல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலய திருவிழா கொடியேற்றம் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் மாவிளக்கு பூஜை, சாமி ஊர்வலம், கரகாட்டம், வான வேடிக்கையுடன் அக்னி சட்டி மற்றும் அலகு குத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரம்பலூரில் விசிக சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து வீரவணக்கம் செலுத்தி கண்டன கோஷம் நடைபெற்றது. குன்னம் பேருந்து நிலையத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து வீரவணக்கம் செலுத்தியும் கண்டன கோஷமிட்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவனுக்கும் பாதுகாப்பு வழங்கிட கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கம்பத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் கட்டிடம் ஒன்றில் பூச்சி பணியில் பணியாளர்கள் ஈடுபட்டிருந்த போது மேற்கூரை இடிந்து விழுந்து ஒருவர் பலியானார், இருவர் காயமடைந்தனர். கம்பத்தில் உள்ள மருத்துவமனையில் புதிதாக சிமெண்ட் பூசும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக நம்பிராஜன் மற்றும் ரத்னவேல் முனீஸ்வரன் உள்ளிட்டோர் கட்டிடத்தின் சுவரை பூசும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது திடீரென கட்டிடத்தின் மேல் ஸ்லாப் எதிர்பாராத விதமாக உடைந்து கீழே வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள் மீது விழுந்துள்ளது. இதில் இருவருக்கும் பலத்த காயங்கள் ஏற்பட்டது. நம்பிராஜன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் கம்பம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் வண்டல் மண் என்கின்ற பெயரில் செம்மண் கடத்தப்படுவதை தடுக்க வேண்டும் என விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை வடக்கு, மதுக்கரை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு போன்ற பல்வேறு வட்டங்களில் சட்டத்திற்கு புறம்பாக வண்டல் மண் என்ற பெயரில் விற்பனை செய்யப்படுவதை தடுத்திடவும், கனிம வள அதிகாரிகள் மூலம் குவிக்கப்பட்ட மண் எடுக்கப்பட்ட குளம், குட்டை அல்லது தனியார் பூமிகள் ஆகியவற்றை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக முதலமைச்சர் விவசாயிகள் வண்டல் மண் எடுத்துக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பை ஆணை பிறப்பித்தார். ஆனால் அதை பெற்றுக்கொண்டு விவசாயிகள் வண்டல் மண் எடுப்பதற்கு பதிலாக செம்மண் கடத்தலும் மண் கடத்தலும் அதிகமாக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் பல இடங்களில் செம்மண்ணை எடுத்து குவித்து விற்பனை செய்து வருகிறார்கள் சில கடத்தல்காரர்கள். ஆனால் விவசாயிகளுக்கு வண்டல் மண் கிடைப்பதிலே மிகவும் சிரமம் இருக்கிறது. ஆனால் விவசாயிகளுக்கு அந்த வண்டல் மண் கிடைக்கப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அறிவித்ததை அதுக்கு மாறாக மண் கடத்தல்காரர்களுக்கு அது பயன்படுவதாக அமைந்துவிட்டது. இப்பொழுது கோயம்புத்தூர், தொண்டாமுத்தூரில், மதுக்கரையில், கிணத்துக்கடவில், சூலூரில், மேட்டுப்பாளையத்தில், ஆனைமலை, பொள்ளாச்சி பல்வேறு இடங்களில் மண்களை எடுத்து குவித்து லோடு ஒன்றுக்கு 2000 ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகிறார். இந்த கொள்ளை போவதற்கு செம்மண்ணை கடத்துவதற்கு அனுமதி அற்ற முறையில் விவசாயிகள் பெயரில் கடத்தல்காரர்களை கைது செய்யப்பட வேண்டும். இது தொடர்மையானால் அது பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பாக தமிழ்நாட்டில் அமைந்துவிடும். இதை கணக்கில் எடுத்து விவசாயிகள் தான் வண்டல் மண் எடுக்கப்பட வேண்டும். அதுக்கு மாறாக விவசாய பெயரில் தவறு செய்வர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும், விவசாயிகளை தவிர மற்றவர்கள் மண் எடுப்பதை தடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி அதிகாரிகளுக்கு இப்பொழுது உத்தரவிட்டிருக்கார். அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தொடர்ந்து மண் கடத்துமேனால் விவசாயிகளை தடுத்து நிறுத்துகிற போராட்டத்தை நாங்கள் செய்ய இருக்கின்றோம்.
பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதிக்குட்பட்டுள்ள பல்நோக்கு கட்டிடத்தை திறந்து வைத்தார். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டுள்ள முக்கல் நாயக்கன்பட்டி ஊராட்சி கீழ் ராஜாதோப்பு பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பல்நோக்கு மைய கட்டிடத்தை பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி MLA அவர்கள் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் திறந்து வைத்தார். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்றது. சேலம் மாவட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் விலையில்லா தையல் இயந்திரங்களையும், மேலும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் ஒரு பயனாளிக்கு ரூபாய் 6000 மதிப்பீட்டிலான விலையில்லா தையல் இயந்திரத்தினையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் அவர்கள் வழங்கினார். சீர்காழியில் மாவட்ட அளவிலான ஹாக்கி லீக் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளின் வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேட்டில் உள்ள தனியார் பள்ளியில் பள்ளிகளுக்கிடையேயான மாவட்ட அளவிலான ஹாக்கி போட்டி தொடங்கியது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பெஸ்ட் கல்வி நிறுவன தாளாளர் ராஜ்கமல் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். ஜெயங்கொண்டம் பகுதியில் அதிகாரிகளின் உத்தரவுகளையும் மீறி மருத்துவ கழிவுகளை கொட்டி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரியலூர் மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலையில் இறைச்சி கழிவுகள், உடைக்கப்பட்ட சாராய பாட்டில்கள் ஆகியவை கொட்டப்பட்டிருப்பதால் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே தொடர்ந்து குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சங்கரன் கோவில் அருகே அனுமதியின்றி பட்டாசு தயாரித்தவர் தலைமறைவானார். அவரை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் பொன் மாடசாமி என்பவர் உரிய அனுமதியின்றி பட்டாசு ஆலை நடத்தி வருவதாக கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் அளித்தனர். அதன் அடிப்படையில் விரைந்து சென்ற போலீசார் பட்டாசு தயாரிக்க பயன்படுத்திய வெடிமருந்துகள், ஃபேன்சி ரக வெடிப்பொருட்கள் உள்ளிட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெடிமருந்துகளுடன் கூடிய பட்டாசுகளை காவல்துறையினர் உதவியுடன் பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவான மாடசாமியை தேடி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயற்கையில் எழில் கொஞ்சும் மீனவ கிராமம் பற்றி தமிழன் தொலைக்காட்சியின் சிறப்பு தொகுப்பில் பார்ப்போம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த இயற்கை எழில் கொஞ்சும் மீனவ கிராமம் ஆரோக்கியபுரம் கிராமமாகும். மேலும் இக்கிராமம் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்தையும் நெல்லை மாவட்டத்தையும் இணைக்கும் இயற்கை எழில் கொஞ்சும் கடற்கரை கிராமமாகும். இக்கிராமம் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியளிப்பதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் அரசு பேருந்து சாலையை கடக்க முயன்ற மூதாட்டி மீது மோதியதில் உடல் நசுங்கி பரிதாபமாக பலியானார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை GST சாலை அரசு மருத்துவமனை அருகே பூ வாங்குவதற்காக இசக்கியம்மாள் என்ற மூதாட்டி சாலையை கடக்க முயன்றபோது குரோம்பேட்டை சாலை வழியாக தாம்பரம் நோக்கி செல்லும் செங்கல்பட்டு அரசு பேருந்து மோதியதில் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். தகவலறிந்த போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி SP மனைவி வந்த கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த அல்தாஃப் மற்றும் ஜுனைத் ஆகிய இரண்டு வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது காவல் கண்காணிப்பாளர் மனைவி வந்த கார், அந்த கார் இருசக்கர வாகனம் இரண்டும் எதிரெதிரே மோதி விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து காயமடைந்த இரண்டு வாலிபர்களையும் மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். முசிறியில் நள்ளிரவில் பழக்கடை எரிந்து நாசமானது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டத்தில் உள்ள விடுதியின் கீழ்த்தளத்தில் பழக்கடை, உணவகம் போன்ற கடைகள் அமைந்துள்ளது. இந்நிலையில் பெரியசாமி என்பவரின் பழக்கடையில் திடீரென தீ பற்றியது. அதனை கண்ட பகுதியினர் முசிறி தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத்துறையினர் சென்று தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சேலத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆதித்தமிழர் பேரவை சார்பில் மத்திய அரசிற்கு கோரிக்கை விடுத்தனர். சேலத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் உட்பட நாடு முழுவதும் நீட் தேர்வு முறையை ரத்து செய்ய வலியுறுத்தியும் நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் மேலும் கோவிலாங்குளம் அழகேந்திரன் ஆணவ படுகொலை சம்பவத்தை கண்டித்தும் பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். ஒரத்தூர் ஊராட்சியில் அருள்பாலித்து வரும் துலுக்காத்தம்மனுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக கூழ்வார்த்தல் மற்றும் வீதி உலா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர் ஊராட்சி துலுக்கானத்தம்மன் கோவில் வீதி உலாவில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் அம்மனை ரூபாய் நோட்டுகளால் அலங்கரித்து சிறப்பு தரிசனம் செய்தார். மேலும் கடா வெட்டிய போது பொதுமக்களுக்கு கூழ் ஊற்றி சிறப்பாக கொண்டாடினர். ஓசூர் அருகே கேரள மாநில லாட்டரிகளை விற்ற மூவர் கைது செய்யப்பட்டனர். ஓசூர் அருகே கேரள மாநில லாட்டரி சீட்டுகளை விற்ற கணேஷ், சந்திரசேகர், கோகுலகிருஷ்ணன் ஆகிய மூவரை கையும் களவுமாக பிடித்த போலீசார் அவர்கள் லாட்டரியை விற்க பயன்படுத்தி வந்த மாருதி கார், 7 செல்போன்கள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை கைப்பற்றி மூவரையும் கைது செய்தனர். ஓசூர் அருகே நிலம் விற்பனை செய்வதாக கூறி முன்பணம் வாங்கிக் கொண்டு ரவுடியை வைத்து மிரட்டியுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வீரேஷ் மற்றும் முரளி என்பவருடன் இணைந்து ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்தனர். ஒரு நபரிடம் முன்பணம் வழங்கினால் நிலத்தை காட்டி அப்படியே பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம் என கூறி பணத்தை வாங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. பணம் வழங்கியவர் நிலத்தை காண்பிக்க கூறியதால் அவரது கூட்டாளிகளை வரவழைத்து பணம் கொடுத்தவரை மிரட்டி அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுகிறது.
இந்நிலையில் ஆத்திரமடைந்த சதீஷ் கூட்டாளிகளுடன் வீரேஷை காரில் கடத்தி சென்ற நிலையில் வீரேஷ் மனைவி ரேணுகா கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் சதீஷ், முரளி, மதிவாணன், பார்த்தசாரதி, அமில்தாஸ் ஆகிய 5 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள ஏழை மக்களுக்கு கல்லாங்குத்து புறம்போக்கு நிலத்தில் பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள பெரிய தள்ளப்பாடி கிட்டம்பட்டி பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஏழை மக்கள் சிறிய வீடுகளில் 2-3 குடும்பங்களாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் 50க்கும் மேற்பட்ட ஏழை மக்கள் தாங்கள் குடியிருந்து வரும் புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா வழங்குமாறு வேண்டி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். திருப்பூர் ரயில் நிலையத்தில் உள்ள அலுவலகத்தை அகற்ற வேண்டும் என சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பூர் ரயில் நிலையத்தில் ரேட்கால் டாக்ஸி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் முறையான அனுமதியின்றி இயங்கி வருவதாகவும் இதன் ஓட்டுநர்கள் உரிமம் இல்லாமல் நியமிக்கப்படுவதாகவும் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் வாகனத்தின் மேற்கூரையில் வர்ணம் பூசப்பட்டும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாகவும் கூறி திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். குரோம்பேட்டையில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ரமேஷ் பாபுஜி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. குரோம்பேட்டையில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ரமேஷ் பாபுஜி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் இந்து திராவிட மக்கள் கட்சி மற்றும் இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு நகர் பகுதியில் அடுத்தடுத்த வீடுகளில் தொடர் கொள்ளை சம்பவம் நடந்திருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல்லில் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் பீரோவை உடைத்து அதிலிருந்து 3 பவுன் தங்க நகைகளை திருடி சென்றனர். அதனைத் தொடர்ந்து தங்கமுத்து என்பவர் வீட்டின் உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் பீரோவில் வைத்திருந்த 3 பவுன் தங்க நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் ரூபாய் 50,000 பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து 2 வீடுகளில் கொள்ளை சம்பவம் நடந்திருப்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேலம் மேட்டூர் அருகே வாடகைக்கு தங்கியிருந்த நபர் வீட்டை அபகரிக்க முயற்சி செய்வதாக கூறி கல் உடைக்கும் தொழிலாளி குடும்பத்துடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். சேலம் அடுத்த செட்டியூரை சேர்ந்தவர் செல்வம் தனது மனைவி மற்றும் 2 மகன்கள், ஒரு மகள் ஆகியோருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் சவுந்தர் என்பவர் தனது வீட்டில் வாடகைக்கு குடியமர்த்தியுள்ளார். இந்நிலையில் ஒரு வருடம் கழித்து சவுந்தரை வீட்டை காலி செய்ய கூறிய போது கொலை மிரட்டல் விடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செல்வம் குடும்பத்துடன் சென்று வீட்டை அபகரித்து கொலை மிரட்டல் விடுக்கும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் கோவையை சேர்ந்த மாணவ மாணவிகள் வெற்றி பெற்று தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். கோவையில் my karate international பள்ளியில் பயிற்சி பெறும் மாணவர்கள் சர்வேஷ், அஸ்வபிரதா மற்றும் சாய்தக்ஷன் ஆகிய மூவரும் குமித்தே தனிப்பிரிவில் 3வது இடம் பிடித்து வெண்கல பதக்கங்கள் பெற்று தேசிய அளவில் நடைபெறும் போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். இந்நிலையில் கோவை திரும்பிய சர்வேஷ், அஸ்வபிரதா மற்றும் சாய்தக்ஷன் ஆகியோருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
என் பேர் அஸ்வபிரதா. நான் my karate இன்டர்நேஷ்னலில் 7 இயர்ஸாக கராத்தே படிச்சுட்டு இருக்கேன். July 7th 40th Tamil Nadu sports karate championship 2024 சென்னையில் நடந்துச்சு. நான் குமுத்தே ஈவெண்ட்டில் வந்துட்டு தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் குமுத்தே ஈவெண்ட், கராத்தே, கட்டா ரெண்டு ஈவெண்ட்டில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னை ட்ரைனிங் பண்ண மாஸ்டர்ஸ், கோச்சஸ் எல்லாத்துக்கும் thanks. கூட வந்த பேரண்ட்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் thanks.
என் பெயர் சர்வேஷ். நான் my karate international 3 இயர்ஸாக போயிட்டுருக்கேன். 2024 40th national level குமித்தேல third prize அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸும் தேர்ட் ப்ளேஸ் குமித்தேல அடிச்சிருக்காங்க. என்னோடய மாஸ்டர்ஸ்க்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் சாய்தக்ஷன். நான் வந்து my karate international இதில் 2 இயர்ஸாக படிக்கிறேன். நான் வந்து 7/7/2024 ஜூலையில் 40th championship karate வந்து குமித்தே ஸ்டேட் லெவலில் குமித்தேல வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். என்னை ட்ரெயின் பண்ண கோச்சஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் thanks.
வணக்கம், நாங்கள் my karate இன்டர்நேஷ்னல்லேருந்து பேசுகிறோம். வணக்கம், என் பேர் பிரசாந்த். நான் வந்து my karate இன்டர்நேஷ்னலில் கிளாஸ் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன். எங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா my karate இன்டர்நேஷ்னல்லேருந்து 40th state karate சாம்பியன்ஷிப்காக போயிருந்தாங்க. அங்கே சப் ஜூனியர் லெவல் நடந்த போட்டிகளில் பங்கேற்றாங்க. அதில் 3 குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. அதில் சர்வேஸ், சாய்தக்ஷன், அஸ்வபிரதா இவங்க 3 பேரும் குமுட்டே பிரிவில் வின் பண்ணியிருக்காங்க. இதில் கராத்தேயில் kumite, kata and individual team kata இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடந்துச்சு. நம்ம பசங்க வந்து குமுட்டேயில் வின் பண்ணியிருக்காங்க.
கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கள் குடித்து விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கைகளில் பிளாஸ்டிக் பாட்டில்களில் அடைக்கப்பட்ட கள்ளுடன் கள் இறக்க விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரியும் கள் இறக்க அனுமதிக்க கோரியும் கோஷமிட்டவாறு ஊர்வலமாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பேசலாமா? வணக்கம். நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் AS Babu. கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து தமிழகத்திலும் கல்லுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடி கேட்டு வருகின்றோம். இந்த சூழ்நிலையில் கடந்த ஒரு மாதமாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை பயன்படுத்தி காவல்துறையினர் எங்களுக்கு கடுமையாக விவசாயிகள் தோட்டத்துக்கு சென்று பொள்ளாச்சி பகுதியில் மற்றும் காரமடை மற்ற பகுதிகளெல்லாம் வந்து கல்லுக்கு கட்டக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி விவசாயிகளை மிரட்டுறாங்க. விவசாயிக்கு வேலைக்கு வர்ற ஆளுகளை, மரம் ஏறுற ஆளுகளெல்லாம் மிரட்டிட்டு இருக்கிறாங்க காவல்துறை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தமிழகத்துக்கு கல்லுக்கு அனுமதி வேணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். டாஸ்மார்க் விற்கிற தமிழக அரசு கல்லுக்கே அனுமதி மறுக்கப்படுகிற கேள்விக்கு அது பதில் இல்லை இன்னைக்கு வரைக்கும். சிவசுப்பிரமணிய கமிஷன் அறிக்கை 2011 போட்டால் அந்த அறிக்கை இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு வெளியிடவில்லை. அந்த அறிக்கையை வெளியிடணும். அதே போல் வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த கல் போராட்டத்தை விலக்கி கொள்ள மாட்டோம். எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை நாங்கள் வந்து அரசியல் எகுத்தா, அரசு எகுத்தா, காவல்துறை எகுத்தா நாங்கள் எங்களுடைய போராட்டம் இல்லை. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையில யார் தலையிட்டாலும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்னு சொல்லிக்கிறோம். தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு எல்லா பொதுமக்களுமே வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த கல் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். தோட்டத்துக்கு வந்து காவல்துறையை கைது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, பொய் வழக்கு போடுறாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அப்படி வந்து தோட்டத்துக்கு வந்தாங்கன்னா உன்னை ரோடு மறியல் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு எல்லா விவசாயிகளும் தயார் நிலையில் இருக்கிறாங்க. அதனால வந்து உடனடியாக கல்லுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிறோம். இன்னைக்கு கல்லை கொண்டு வந்து கலெக்டருக்கே கொடுக்கலாம், அதை குடிச்சு பார்த்துட்டு இதில் ஏதாச்சும் ஆறாவது கெடுதல்னு சொன்னீங்கன்னா நாங்கள் போராட்டத்தையுமே விலகிக்கிறோம். கல்லை குடிச்சு பாருங்க, உடல் நலத்துக்கு நல்ல பானம், இதை வேண்டாம்னு சொல்றதுக்கு எதுக்காக வேண்டாங்கிறீங்க?
மதுரையில் ஃபீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. மதுரை சர்வேயர் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஃபீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் அலுவலகத்தில் நிறுவனத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. துவக்க விழாவை முன்னிட்டு ஏழை எளியோருக்கு 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தாராபுரத்தில் அரசு மருத்துவமனையில் கூடுதலாக கட்டப்பட்டு வரும் கட்டிடப் பணிகளை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் ஆய்வு செய்தார். தாராபுரம் அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கூடுதல் கட்டிடப் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அலுவலர்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அறிவுறுத்தினார். நாகர்கோவிலில் பாரதிபுரம் மின்வாரிய அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. நாகர்கோவிலில் வேலைபளு ஒப்பந்தத்திற்கு எதிராக வெளியிட்டுள்ள ரீடெவலப்மெண்ட் டிஸ்கண்டினியூ உத்தரவுகளை திரும்ப பெற வேண்டும், மின்வாரியத்திற்கு பல கூறுகளாக பிரிந்து தனியார் மயமாக்கப்படுவதை நடவடிக்கையை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் போராட்டம் நடைபெற்றது.
1000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை இந்த புதிய விடியல் அரசு பதவியேற்ற பின்பு அந்த காலி பணியிடத்தை நிரப்புவதற்குண்டான எந்த ஒரு ஏற்பாடையும் செய்யாத காரணத்தினால் மின்வாரிய பணியாளர்கள் கடுமையான பணிச்சுமையில் சென்று கொண்டிருக்கின்ற அந்த ஒரு ஒற்றை காரணத்தை நோக்கி இன்றைய தினத்திலே தமிழகம் தழுவிய முறையிலே இந்த போராட்டமானது மாநிலத்தில் உள்ள அத்தனை மாவட்ட வாரியாக மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகங்கள் முன்பாக நடைபெறுகின்றது. நேற்றைய தினம் வாரிய தலைவரோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது ஏற்கனவே கடந்த மாதம் நடைபெற்ற அந்த இரண்டு கட்ட போராட்டமானது தோல்வியுற்ற நிலைமையிலே வாரியம் எங்களுடைய இந்த நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற எந்த ஒரு ஏற்பாட்டையும் செய்யாத காரணத்தினால் அத்தனை தொழிலாளர்களும் இன்றைய தினம் வீதியிலே இறங்கி போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டுள்ளனர். அரசும் செவிசாய்க்கவில்லை. அரசினுடைய இந்த ஒரு பொதுத்துறை சேவைத்துறையான இந்த ஒரு மின் வாரியத்தை அரசு பாதுகாக்க வேண்டிய ஒரு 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 மேலான ஒரு கடமையை கையில் எடுக்காமல் வாரியத்தை ஏற்கனவே 3 கூறுகளாக பிரித்து இன்றைய தினத்திலே அந்த 3 கம்பெனிகளுக்கு மேலாக மீண்டும் ஒரு 3 கம்பெனிகளாக 6 கம்பெனியாக மொத்தத்திலே பிரிக்கப்பட்டு வாரியம் கிட்டத்தட்ட சுக்குநூறாக உடைக்கப்பட்டு சேவைத்துறை என்பது சேவைத்துறையாக இல்லாமல் அடிமாட்டு விலைக்கு தனியார் முதலாளிகளிடமிருந்து இந்த மின்சாரத்தை கொள்முதல் செய்கின்ற ஒரு ஏற்பாட்டை தான் இந்த தமிழக அரசு செய்து வருகின்றது. எதற்கெடுத்து நாம் தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடி போராடினாலும் சரி, தனித்தனியே போராடினாலும் சரி, வாரியம் சொல்வது இது ஒரு loss making company. Loss making என்று குறிப்பிட்டு சொல்ல போனால் அரசினுடைய தவறான அணுகுமுறையினால் மின் வாரியம் நஷ்டத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. வாரியம் அரசு சொல்லுகின்ற அத்தனை மானியங்களையும் அமுல்படுத்தி அதன் விளைவாக அரசாங்கத்தினால் அந்த மானியத்திற்குண்டான தொகை ஏதும் இதுவரை வழங்கப்படாத காரணத்தினால் வாரியத்திலே கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி ரூபாய் சுமையை தமிழக அரசு ஏற்றிவிட்டு அதனால் கிட்டத்தட்ட 40% பணியாளர்களை வைத்து வாரியம் நல்ல முறையிலே கடுமையான பணி சுமையையும் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பணியாளர்கள் பொதுமக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரு சீரிய உயரிய எண்ணத்தோடு பணி செய்தும்.
மயிலாடுதுறை பாரத ஸ்டேட் வங்கி கிளையை கண்டித்து விவசாயிகள் காத்திருக்கும் போராட்டம் நடத்தினர். மயிலாடுதுறை பாரத ஸ்டேட் வங்கி கிளையில் கடன் பெறாத விவசாயிகள் பலருக்கு நோட்டீஸ் அனுப்பியதை ஆய்வு செய்து கடனை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும், விவசாய கடன் மற்றும் வீட்டுக் கடன் பெற்றவர்களின் பெயரில் காப்பீடு செய்ய தவறிய விட்டு இறந்தவர்கள் குடும்பத்தினரை கடன் கட்ட சொல்லி வலியுறுத்தும் செயலை கைவிட வேண்டியும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வடபழனியில் மரபணு கோளாறால் பாதிக்கப்பட்ட 3 வயது சிறுமிக்கு அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக மேற்கொண்டு சிம்ஸ் மருத்துவமனை மீண்டும் ஒரு மைல்கல்லை எட்டியுள்ளது. வடபழனி சிம்ஸ் மருத்துவமனையில் ஒரு குழந்தைக்கு மண்டை ஓட்டில் உள்ள சில எலும்புகள் அவற்றின் வளர்ச்சியில் ஆரம்பத்திலேயே இணைந்திருக்கும் என்றும், இது மண்டை ஓடு சாதாரணமாக வளர்வதை தடுக்கிறது, இதனால் குழந்தையின் தலை மற்றும் முகத்தின் வடிவத்தை பாதிக்கிறது எனவும், இந்நிலையில் இந்த சிக்கலான அறுவை சிகிச்சையை முன்னெடுத்து வெற்றிகரமாக செயல்பட்டதில் உண்மையில் பெருமை கொள்கிறோம் என்றும் தெரிவித்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை திரௌபதியம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை திரௌபதியம்மன் கோவில் தீமிதி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவில் விநாயகர் மூஞ்சுலி வாகனத்திலும், அம்மன் மகிஷாசுர வர்த்தனியாக சிங்க வாகனத்திலும், ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சேஷ வாகனத்திலும், அர்ஜுனர் அன்ன வாகனத்திலும் வீதி உலா வந்து எழுந்தருளி மக்களுக்கு அருள்பாலித்தனர். சின்ன வெண்மணி மக்களால் கட்டப்பட்ட புதிய கோவில் பொருளாதாரம் வசதியின்றி பாதியிலேயே நிற்பதால் அதை புனரமைக்க அரசிற்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் சின்ன வெண்மணி கிராமத்தில் 5 தலைமுறையாக கோவில் இல்லாமல் பொதுமக்கள் அடுத்த கிராமத்திற்கு சென்று வழிபடும் நிலைமை உள்ளதால் கிராமத்தில் உள்ள முத்து மாரியம்மன் கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்ய கிராம மக்கள் தமிழ்நாடு அரசிற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் மகா கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் சி. ராஜு MLA கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் 12 வருடத்திற்கு ஒருமுறை நடைபெறும் அருள்மிகு ஸ்ரீ லிங்கம்மாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் சி. ராஜு MLA கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தர்மபுரி அரசு கலைக்கல்லூரி முன்பு கௌரவ பேராசிரியர்கள் போராட்டம் நடத்தினர். தர்மபுரியில் UCG நிர்ணயித்த ரூபாய் 50,000 நிலுவைத் தொகையான 15 லட்சத்தையும் வழங்கிட வேண்டும், ஊதிய உயர்வு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் மற்றும் 4 மாத ஊதியத்தை வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி போராட்டம் செய்தனர். வாலாஜாபேட்டை அருகே மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் வளர்மதி அழைப்பு விடுத்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த கடப்பேரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வருகிற 11ஆம் தேதியன்று மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்த முகாமில் காலை 10 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையில் 15 அரசு துறைகள் சார்ந்த அரசு அலுவலர்கள் பங்கேற்று பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற உள்ளனர் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டில் இஸ்லாமிய மக்களை மாவட்ட ஆட்சியர் சந்திக்காததால் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் சோத்துப்பாக்கத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் அங்கு வாழ்ந்து வருவதாகவும் அவர்களுக்கு இடுகாடு வசதி இல்லாமல் 15 கிலோமீட்டர் வரை சென்று அவர்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்வதாகவும் கூறி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இஸ்லாமியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு CITU மின்வாரிய தொழிற்சங்கத்தின் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். தஞ்சையில் மின் ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்த்து வரும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய பண பலன்களை தாமதமின்றி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தினர். கம்பம் அரசு மருத்துவமனையில் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கம்பத்தில் அரசு மருத்துவமனை கட்டிடம் இடிந்து விழுந்ததில் ஒருவர் பலியான சம்பவத்தை கண்டித்து தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் கம்பம் அரசு மருத்துவமனை நுழைவாயில் முன்பாக தரையில் அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
தமிழ் தேசிய பார்வையாளர் தேனி மாவட்ட செயலாளர். நேற்று பார்த்தீங்கன்னா கம்பத்தில் புதுசாக கட்டின கட்டடத்தில் பூச்சி வேலை நடக்கிற கூலி தொழிலாளர் வந்து கட்டடத்தோட பில்லர் இடிஞ்சு விழுந்து ஒருத்தர் உயிர் போயிடுச்சு, 2 பேர் காணாம அரசு மருத்துவமனையில் சீரியஸாக இருக்காங்க. இது சம்பந்தம் தமிழக அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. விஷச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், பல்வேறு கட்ட அமைச்சர்கள் போய் பார்த்த இடத்துல அரசு மருத்துவமனைக்கு கட்டட கூலி தொழிலாளர் வந்து முறைகேடாக கட்டப்பட்ட கட்டடத்தினால இருந்து அவங்க உயிர் போயிருக்கு. இது வரைக்கும் யாருமே ஆய்வு பண்ணலை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பார்த்துட்டு அவரோட தவறுதலாலே அவர் கவனக்குறைவினால இறந்துட்டாங்கன்னு சொல்லி பொய்யான தகவலை சொல்லியிருக்காரு. அது அப்படி நடக்கவே இல்லை. ஒரு பில்லர் வந்து கட்டி முடிச்சுட்டு பூசும் போதெல்லாம் அந்த பில்லர் இடிஞ்சு விழுந்திருக்கு. அந்த கட்டடமே ஒரு பொம்மை கட்டடமா இருக்கு. அது இருந்து இன்னொரு கட்டடத்தை விழும்போது அது நொறுங்கிருச்சு. அந்த கட்டடமே முழுசா போலி கட்டடமா இருக்கு. இது தமிழக அரசாங்கம் ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி அந்த கட்டடத்தை இடிச்சு அந்த ஒப்பந்தார் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணணும். அந்த இன்ஜினியர் மேலேயும் ஒப்பந்தார் மேலேயும் கொலை வழக்கு பதிவு பண்ணி அவங்கள சிறையில் அடைச்சு அவங்களோட கான்ட்ராக்ட் பூரா ரத்து பண்ணி இந்த கட்டிடத்தை ஆய்வு செஞ்சு முறையில்லாத பட்சத்தில் கட்டடத்தை இடிச்சுட்டு முதல்ல கட்டணுன்றதை தமிழ் தேசிய கேட்டுக்கிறோம். இது வரைக்கும் இந்த காவல்துறை எந்த நடவடிக்கை எடுத்தா தெரியல. அதை மூடி மறைக்க பிளான் பண்ணுறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இரவுலேயும் யாருக்குமே தெரியாமல் ஒரு 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அவங்க குடும்பத்தை பயமுறுத்தி இங்கேருந்து அனுப்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணலை. அவங்கள ஒப்பந்தார் இங்கே ஊரில் தான் இருக்க இன்ஜினியர் இந்த ஹாஸ்பிட்டல் தான் இப்போ இருக்காரு. காவல்துறை அவங்களை யாருமே கைது பண்ணலை. இதை மூடி தமிழக அரசாங்கம் இதை மூடி மறைக்க ஏமாற்ற பார்க்குறாங்க. தமிழ் தேசிய பவர் பிளாக் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைய மாலைக்குள்ள அவங்க ஒப்பந்தாரி இன்ஜினியரை கைது செய்ய தவறும் பட்சத்தில் தமிழ் தேசிய பவர் பிளாக் கட்சி சார்பாக தொடர் போராட்டம் செய்வோம்ன்றதை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.